இன்னைக்கு ஸ்டோரி நாட்டு சுண்டக்காய் பற்றி தாங்க. நாட்டு சுண்டக்காய், காட்டு சுண்டக்காய், மலை சுண்டக்கான்னு ஊருக்கு ஏற்ற மாதிரி நிறையா பேரும் இருக்குது. நம்ம ஊர் மேட்டு பகுதிகளையும் கரட்டு பகுதிகளையும் எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் அப்படியே கூடாரமாக கொத்து கொத்தா நிறைய காய் பிடிச்சிருக்கோங்க. இதனோட பழங்கள் மட்டும் பாருங்க, அப்படியே ஆரஞ்சு கலரில் பார்க்கவே சூப்பராக இருக்குது. விதையும் காமிக்கிறேன், மிளகா விதை மாதிரி பாருங்களேன். நம்ம நார்மலாக பார்க்குற சுண்டைக்காயில் வெள்ளை கலரில் குட்டி குட்டியாக நிறையா இருக்கும். ஆனால் இதில் பாருங்கள், கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க விதைகளுமே. இந்த சைட் ஃபுல்லாக அத்தனை செடிகள் இருக்குங்க. இதனோட பூவுமே பாருங்களேன், அப்படியே கத்திரிப்பூ கலரில் கத்திரிக்காய் பூ மாதிரியே இருக்குங்க. பூ, பிஞ்சு, காய், பழம்னு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நாட்டு சுண்டைக்காய் சீசனுக்கு கொத்து கொத்தா காய் பிடிக்குங்க. அந்த மாதிரி டைமில் பறித்து வத்தல் போட்டு வச்சுக்கலாம். இந்த இலைகள் பாருங்களேன், அந்த வளவளப்பு தன்மையோடு இருக்கும். அப்போல்லாம் பாட்டி சொல்லுவாங்க, பாத்திரம் கழுவுறதுக்கு, மண்பானை கழுவுறதுக்குலாம் இந்த இலையை பறித்து தான் தேய்ப்பாங்களாம், அவ்வளோ சூப்பராக அழுக்கு போகுமா. நம்மளும் இன்றைக்கி சூப்பராக வந்து பறிச்சாச்சுங்க. அந்த காமை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். நான் ரெண்டு சுண்டைக்காக்கும் டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன். நம்ம நார்மலாக பார்க்குற சுண்டைக்காவோட பூ பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். இது வந்து நல்லா கத்திரிப்பூ மாதிரியே கத்திரிப்பூ கலரில் இருக்குங்க. நான் இடிச்சும் காமிக்கிறேங்க விதைக்கு டிஃப்ரென்ஸு. நானும் கொஞ்சம் பழம் எடுத்துக்கிட்டேங்க, நம்ம ஊர்லேயும் போட்டு விடலாம் அப்படின்னு. அப்படியே ஒரு அம்மிக்கல்லை வச்சு அந்த விதைகள் வந்து வெளியில் வர அளவுக்கு இடித்து எடுத்துக்கலாங்க. அம்மி இல்லை அப்படின்னா கூட அந்த இடிக்கல் இருக்கும் இல்லையா, அதில் வச்சு இடித்து எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா காயுமே ரெண்டாக உடச்சிக்கணுங்க. அப்போ தான் வெயிலில் காயறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உடச்சி மோரில் போட்டு அதுக்கப்புறம் எடுத்து காய வைப்பாங்க. ஏன்னா அந்த கசப்பு தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாகும்னு. இந்த சுண்டைக்காவோட கசப்பு பார்த்தீங்கன்னா பாவக்காக்கே அக்காந்தாங்க சொல்லணும், அப்படி ஒரு கசப்பாக இருக்கும். ஆனால் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அடிச்சுக்கவே முடியாதுங்க, அவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது. நம்ம வந்து தண்ணியில் போட்டு அலசிட்டு அப்படியே வெயிலில் காய வச்சுருவோங்க. விதைகளை கம்ப்ளீட்டாக எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க, ஒன்று ரெண்டாக அலசிட்டு தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு அதுக்கப்புறம் காய வச்சுக்கலாம். இந்த சுண்டைக்காவோட டிஃப்ரென்ஸும் காமிக்கிற பாருங்க. இதனோட விதைகள் பாருங்கள், வெள்ளை கலரில் குட்டி குட்டியாக நிறைய இருக்குது. அதே நாட்டு சுண்டைக்காவோட விதைகள் பாருங்களேன், எக்ஸட்டாக மிளகா விதை தாங்க. அலசினதுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே காயே பளிச்சுன்னு இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக சுத்தம் பண்ணியாச்சு. நம்மளுமே இது வந்து தேர்ட் பேட்ச் பண்ணுறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பில் பண்ணுறாங்க. நம்ம ஸ்டைலில் இந்த மாதிரி தாங்க சுண்டைக்காய் வத்தல் போடுவோம். அடியில் பாருங்கள் எவ்வளோ விதைகள் நின்றுருக்குன்னு. அம்மாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க, நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டாங்க அப்படின்னா வருஷ கணக்கில்ங்க எண்ணெயில் போட்டு பொரிச்சு பழைய சாதம்லாம் கரைச்சி குடிக்கிறாங்க இல்லையா, அப்படியே சைட் டிஷ்ஷாக போட்டுப்பாங்க. இல்லை வத்த குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஃபஸ்ட்டு பேட்ச் பாருங்களேன், மொறு மொறு மொறுன்னு சூப்பராக காஞ்சிருச்சு. செகண்ட் பேட்ச் காமிக்கிற பாருங்க, ஒரு சில காய்கள் வந்து இடிக்காமல் விட்டுருச்சுங்க. அது பாருங்களேன் காயவே இல்லை. இந்த மாதிரி விட்டால் பூச்சியுமே சீக்கிரமாக பிடிச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு அதனால் இடிச்சு போட்டுக்கணும். நீங்களுமே நாட்டு சுண்டைக்காய் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பபாய்.